என் ஃப்ரெண்ட்ஸுங்களில் வந்து பார்த்திங்கன்னா 2-3 பேருக்கு தினமும் யாருக்காவது ஒருத்தருக்கு கால் பண்ணிவிடுவேன். அப்படி கால் பண்ணும்போது இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் சரியான வெயில் காஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சரியாக மழை வெளுத்து வாங்கிட்டுருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன் நான். அந்த மழையை கொஞ்சம் அனுப்பிவிடுன்னு சொல்லுவாங்க. அனுப்பி தான் விட்டுருக்கேன், வந்து தான் தெரியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாமியார் காலையிலே வந்து சொல்லிட்டு போனாங்க, இதில் வந்து குழி பணியாரம் செஞ்சு வைமான்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே ஆடி மாதம்னு சொல்லுவாங்கன்னு சொல்லியிருந்தேன் ஒரு 2-3 வீடியோவில். அது வந்து இங்கே கேரளாவில் கற்கடை மாதம்னு சொல்லுவாங்கன்னு. காய்கறிலாம் வந்து நிறைய வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பழமும் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ நேந்திர பழம் வந்து நெய்யில் வறுத்து நாங்கள் வந்து சாப்பிட்டோம். அது கூடவே இதை பூவம்பழம்னு சொல்கிறாங்க, அந்த பழம் இருந்தது. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி ஊற வச்சுட்டு அதை அரைச்சிட்டு அது கூட வெல்லம் சேர்த்து தான் அரைப்பாங்க. ஸோ அதை வச்சு தான் குழி பணியாரம் செய்வாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா புட்டு மாவு இருந்தது, அதுலேயும் செய்யலான்னு சொன்னாங்க, செஞ்சாங்க. என்ன ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே உடஞ்சி போன மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருந்தது. அவ்வளோதான். இந்த வீடியோ விஷயம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.